நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபை, அவங்க பக்கத்தில் உட்கார்ந்து ஒரு சஹாபி சாப்பிட்டாங்க. அப்படி சாப்பிட்டுட்டு இருக்கும்போது பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் அந்த சஹாபி சொல்லலை. அப்போ சாப்பிட்டு முடிஞ்சு கொஞ்சம் உணவு இருக்கும்போது அந்த சஹாபிக்கு நினைவு வந்துச்சு. உடனே என்ன செஞ்சாங்கன்னா பிஸ்மில்லாஹி அவ்வலஹு ஆஹிரஹு அப்படின்னு சொன்னாங்க. சொல்லி முடித்த உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிரித்தாங்க. அப்போ அந்த சஹாபிக்கு என்னன்னு தெரியலை. சுற்றி இருந்த தோழர்கள்லாம் கேட்டாங்க, யாரை சொல்ல ஏன் சிரிச்சிங்கன்னு கேட்டாங்க. அவர் ஆரம்பத்தில் பிஸ்மி சொல்லலை. இவர் கடைசியில் ஞாபகம் வரும்போது பிஸ்மில்லாஹி அவ்வலஹு ஆஹிரஹு, சாப்பாட்டினுடைய ஆரம்பத்திலையும் கடைசிலையும் அல்லாஹ்வுடைய திருநாமத்தை சொல்லி சாப்பிட்றேன் அப்படின்னு சொன்ன உடனே சைத்தான் இதுவரை அவரோடு சேர்ந்து சாப்பிட்டுட்டு இருந்தான், இப்போது சாப்பிட்ட சாப்பாடை வாந்தி எடுத்துட்டான் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எனவே உணவுடைய விஷயத்திலே பேணுதலை கடைபிடிப்போம், இறை நெருக்கத்தை பெறுவோம்.